நாம் வந்து மொபைல் ஃபோனுக்கு அடிமையாகாமல் இருக்கணும். மொபைல் ஃபோன் எல்லாரும் பெரும்பாலும் அடிமையாயிட்டா அடிமையாகிற மாதிரி தான் ஆகிப்போச்சு. அப்படி இருக்கும்போது எப்படி மொபைல் ஃபோனுக்கு நம்ம கண்ட்ரோல் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கு என்னென்னா, நீங்கள் மூணு மணி வரைக்கும் டெய்லி அல்லது மூணு மணி அல்லது ஐந்து மணி வரைக்கும் உங்கள் வேலை தொழில் முடிகிற வரைக்கும் நான் மொபைல் ஃபோன் பார்க்க மாட்டேன். நீங்கள் உங்கள் காலையில் ஒன்பது மணிக்கு நீங்கள் ஆஃபீஸ் போவீங்க, உங்கள் வேலையை ஆரம்பிப்பீங்க. சாயந்தரம் ஒரு அஞ்சு மணி வரைக்கும் உங்கள் தொழிலை பார்ப்பீங்க. அப்போ அதன் பிறகு தான் நான் பொழுதுபோக்கு தொடர்பாக நான் எனது மொபைலை நான் பார்ப்பேன் அப்படிங்கிற ஒரு கட்டுப்பாடு இருக்கணும். அப்போது அப்போ அஞ்சு மணி வரைக்கும் நம்ம பார்க்கக்கூடாது பார்க்கக்கூடாது மொபைல் ஃபோனை பார்க்கக்கூடாது பார்க்கக்கூடாதுங்கிற ஒரு கட்டுப்பாடை நம்ம கடைபிடிச்சிட்டோம். கடைபிடிச்சிட்டு அஞ்சு மணிக்கு அப்புறம் நீங்கள் மொபைல் ஃபோன் பார்த்தா கூட உங்களுக்கு பெருசாக ஒன்றும் ஆர்வம்லாம் இருக்காது. அது உங்களை அடிமைப்படுத்தாது. எப்போ அடிமைப்படுத்தும்னா, காலங்காத்தாலே அந்த மொபைல் ஃபோனில் வந்து ஏதாவது வேடிக்கை பொழுதுபோக்காக பார்க்கும்போது தான் அதன் பிறகு அந்த மொபைல் ஃபோனுக்கு நீங்கள் அடிமையாயிடுவீங்க. ஆனால் நீங்கள் வந்து மொபைல் ஃபோன் நம்ம டெய்லி பார்த்து தான் ஆகணும். அதே நேரத்தில் நம்ம பார்க்கக்கூடாது பார்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு மணி வரைக்கும் நாம் கட்டுப்படுத்தும் போது நம்மளை அந்த கட்டுப்படுத்துதல் அஞ்சு மணி வரைக்கும் நீங்கள் உங்களை கண்ட்ரோல் பண்ணுறீங்க. அந்த க அந்த கட்டுப்படுத்துதல் என்பது அப்புறம் அஞ்சு மணிக்கு அப்புறம் நீங்கள் மொபைல் ஃபோன் பார்க்கலாம், சாயந்தரம் அஞ்சு மணிக்கு அப்புறம் மொபைல் ஃபோன் பார்க்கலாம் அப்படிங்கிற அந்த கட்டுப்பாட்டை தளர்த்தி விட்ட பிறகு கூட அந்த மொபைல் ஃபோனுக்கு நீங்கள் அடிமையாகாமல் பார்ப்பீங்க. ஏன்னா நீங்கள் அஞ்சு மணி வரைக்கும் பார்க்கக்கூடாது என்கிற கட்டுப்பாட்டை ஒரு வெற்றிகரமாக கடைபிடிச்சிட்டீங்க. அந்த கட்டுப்பாட்டோட பலன் வந்து நீங்கள் அஞ்சு மணிக்கு அப்புறம் மொபைல் ஃபோன் பார்த்தா கூட அது தொடரும். ஒரு அடிமைத்தனம் இல்லாமல் நீங்கள் அந்த மொபைல் ஃபோனை பார்ப்பீங்க. இன்னொன்று, மொபைல் ஃபோனில் வந்து நல்ல விஷயமும் இருக்குது, நிறைய நல்ல விஷயம் இருக்குது. ஆனால் நம்ம ஏன் இந்த மாதிரி குப்பை குப்பைத்தனமான விஷயங்களை பார்க்குறோம், மோசமான வீடியோக்களை நம்ம ஏன் தேடுறோம் அப்படின்னா, நாம் உடற்பயிற்சி செய்யாமல் இருப்போம். உடற்பயிற்சி செஞ்சுட்டு நல்ல ஒரு நடைப்பயிற்சி, உடற்பயிற்சி, ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணுறோம், இப்படியெல்லாம் பண்ணிவிட்டு நீங்கள் மொபைல் ஃபோனை பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல விஷயங்களை தேடுவீங்க. அது உடற்பயிற்சி எதுவுமே பண்ணாத பண்ணாதவங்க என்ன பண்ணுவாங்க, மட்டமான விஷயத்தை தான் தேடுவாங்க. நல்ல விஷயங்களை தேடணுன்னா கூட நாம் உடற்பயிற்சி பண்ணணும். ஏன் உடற்பயிற்சி பண்ணணும்? நல்ல விஷயங்களை செய்கிறதுக்கு நாம் உடற்பயிற்சி பண்ணாதான் நம்ம உடம்பு அதுக்கு ஒத்துழைக்கும், நமது மூளை அதற்கு ஒத்துழைக்கும். நல்ல விஷயங்கள் எல்லாமே கஷ்டமான விஷயம் செய்யணும் அப்படின்னா நம்ம கண்டிப்பாக உடற்பயிற்சி செய்யணும். இப்போ நல்ல விஷயங்களை தேடணும். புத்தகங்களாக இருக்கட்டும், நல்ல புத்தகங்களை படிக்கணும். அதுபோல் நல்ல மொபைல் ஃபோனில் அல்லது டிவியில் நல்ல விஷயங்களை தேடணும். ஒரு யூடியூப் பார்க்குறீங்க, ஃபேஸ்புக் பார்க்குறீங்க, அதில் வந்து நல்ல விஷயங்களை நான் எப்படி தேடணும்? ஆனால் நிறைய மோசமான விஷயங்கள் வருதே, ரொம்ப மலிவான மட்டமான விஷயங்கள்லாம் வருதே, அதையே நான் ஏன் தேடுறேன் அப்படின்னா, ஒருவேளை நீங்கள் உடற்பயிற்சி செய்யாமல் இருப்பீங்க. உடற்பயிற்சி செஞ்சுட்டு நல்லா விளையாடுறது அல்லது உடற்பயிற்சி செய்கிறது, உடலுக்கு பயிற்சி கொடுத்து விட்டு நீங்கள் மொபைல் ஃபோன் எடுத்தீங்கன்னா நல்ல விஷயங்களை தேடுவீங்க. அந்த ஆச்சரியமாக இருக்கும் அது. அதனால் நான் ஒரு மொபைல் ஃபோனில் பொழுது போக்கும்போது நம்ம அவ்வளோ நல்ல விஷயம் இருக்கா, நம்ம அறிவு வளர்ந்த மாதிரி இருக்கும். அதற்கு என்ன பண்ணணும், உடற்பயிற்சி கண்டிப்பாக. இதுதான் வந்து மொபைல் ஃபோன் அடிமைத்தனத்திலிருந்து முதல்ல நம்ம ஐந்து மணி வரைக்கும், சாயந்தரம் ஐந்து மணி வரைக்கும் மொபைல் ஃபோனில் பொழுத போக்கக்கூடாது, மொபைல் ஃபோனே பார்க்கக்கூடாது. அதன் பிறகு சாயந்தரம் ஐந்து மணிக்கு பிறகு நல்ல விஷயங்களை தேடணும்.
அப்போ அதுக்கு என்ன பண்ணணும்? உடற்பயிற்சி செய்யணும். உடற்பயிற்சி பண்ணிட்டீங்கனாலே உங்கள் உங்கள் உடம்பு உங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துடும். உங்கள் கண்கள், உங்கள் மூளை எல்லாமே உங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துவிடும்.